Hi hello friends, welcome to Tamilthirai cinemas. இன்றைக்கி என்ன படம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Kalaiyarasanthangavel இயக்கி அதே நம்ம lioraj அவரும் malavikamanoj அவங்க ரெண்டு பேரோட பேர் எல்லாருக்குமே தெரியும், ஜோ. ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த படமான aanpaavampollathathu அப்படிங்கிற மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதே டைட்டில் வந்து பழைய படத்தில் பயங்கர ஹிட்டு, காமெடிக்கு பேர் போன படம்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படமும் பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்க இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு காமெடியான படமாக இருக்கும். இது எல்லாருமே சொல்லலாம், ஆண் பாவம் பொல்லாததுங்கிற ஒரு டைட்டில் வச்சுருக்கிறதுனால ஃபெமினிசத்துக்கு ஆப்போசிட்டான படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஃபெமினிசம்னா என்ன, ஃபேக் ஃபெமினிசம்னா என்னங்கிற டிஃப்ரென்சியேஷனில் தான் இந்த படமே இருக்கும். இந்த படம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரேஞ்ச் வித் லவ் மேரேஜ். அதாவது எப்படின்னா அரேஞ்ச் மேரேஜ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ், எப்பயும் போல் அந்த கல்யாணம் ஆன அந்த 3 மந்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லவ் இதெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் போக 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 அவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் கடைசி டிவோர்ஸில் வந்து நிற்கும். டிவோர்ஸ் ஆச்சா இல்லையா, சட்டம் வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு, அதுக்கான இது என்ன அப்படிங்கிறதையும் தெளிவான ஒரு விளக்கமாக ஒரு படமாக இருக்கும். ஃபுல் த்ரூ அவுட் காமெடியாக தான் போகும் இந்த படத்தில். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா பிரிஞ்சாங்களா, இதுதான் அந்த படத்தோட கதைன்னே சொல்லலாம். இதில் எனக்கு என்ன அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணும்போதுலேருந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்துட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல லேக் இருக்கும். ஆனால் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். நம்ம ரியோ அவர் வந்து எந்த அளவுக்கு அவரால் முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணியிருப்பார். நம்ம ரியோ அண்ட் ஜோவோட பேர் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி அவங்க போன படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேர மாட்டாங்க. ஸோ சேர்ந்து கல்யாணம் ஆனால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காட்டுற சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே விக்னேஷ்காந்த் தாங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செகண்ட் ஹாஃபோட ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா நான் ஆர்ஜே விக்னேஷ் தான் சொல்வேன். ஏன் அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார், பயங்கரமாக இருக்கும். த்ரூ அவுட்டாக வந்து உங்களுக்கு காமெடி இருக்கும், எமோஷ்னல் இருக்கும், முக்கியமான விஷயங்களை பேசியிருப்பாங்க, தெளிவாக புரிகிற மாதிரி பேசியிருப்பாங்க. அவ்வளோ விஷயங்கள் அந்த படத்தில் இருக்கும். இதில் எனக்கு என்னென்னா ஒரு டிடெக்டிவாக ஒருத்தர் வருவார், அவரோட காமெடி தான் பயங்கரமாக இருக்கும். காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னே சொல்லலாங்க. அதே நேரத்தில் எமோஷ்னலாகவும் பயங்கர ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கொடுத்த கிளைமேக்ஸும் உண்மையிலே டேரக்டரை பாராட்டணும் அந்த இடத்துல. ஏன் அப்படின்னா ஒரு சின்ன மைண்டூட்டான விஷயம் இதானாலும் கண்டிப்பாக ஃபெமினிசத்துக்கு அப்படியே அகேன்ஸ்டாக இருக்கும். அதே இது சின்ன மைனஸாக இது பண்ணியிருந்தா கூட ஆண்களுக்கு எதிரான படமாக மாறி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஈக்குவலாக கொடுத்த விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படத்தில். கிளைமேக்ஸில் ஒரு கோட் சீன் வரும், அந்த அதாவது எப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சீலா ராஜ்குமார் அவங்களுமே நடிச்சிருப்பாங்க இந்த படத்தில். த்ரூ அவுட் எல்லாரோட நடிப்புமே ரொம்ப நல்லா இருந்தது. காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அம்பேத்கரோட பிறந்த இடத்த கடைசி வரைக்கும் டேரக்டர் சொல்லலை.
அது வந்து ஒரு நல்ல ஒரு காமெடி, நல்லா சென்ஸ் இருந்தது எனக்கா. ஏன்னா இந்த படத்தில் வந்து ஃபெமினிசத்துக்கு அகெயின்ஸ்டாக பேசலை, அதே நேரத்தில் ஃபெமினிசம்னா என்ன, அது எந்த அளவுக்கு எந்த இடத்துல ஒர்க் அவுட் பண்ணணும், ஃபேக் ஃபெமினிசம்னா என்னங்கிறதையும் நல்லா அழகாகவே டிஃப்ரென்சியேஷன் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அதில் ஒரு வேர்டு ஒன்று வரும், 70% நான் இருந்தேன்னா 30% நீ இரு, 50-50ங்கிறது கிடையவே கிடையாதுங்க. அதே இடத்துல நீ எங்கே 70ல் இருக்கியோ அங்கே நான் 30ஆக மாறுவேன், இதுதான் லைஃப் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்பாங்க. படம் முழுக்கவே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். எல்லாரோட ஆக்டிங்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் வாட்ச் பண்ணுங்கள். அந்த காமெடி, அந்த ஹியூமர் சென்ஸ்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பாக வாட்ச் பண்ணலாம். என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10க்கு அவுட் ஆஃப் 9 கொடுப்பேன். ஒரு பாயிண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாம், ஒரு சில இடம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அப்படின்னா எப்படி போயிடுச்சு அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து எடுத்து சொல்கிறாரு, அது ஒரு ஸ்டோரியாக போகுது, திருப்பி நிகழ்காலத்துக்கு வராங்க, திருப்பி பேக் சைடு வராங்க. அந்த மாதிரி போனதுனால அது ஒரு கொஞ்சம் ஒரு சில இடத்துல லேகாக தெரிஞ்சது. மற்றபடி படம் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம், கண்டிப்பாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் படம் என்னங்கிறத நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். பாய்.